பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழகத்தில் kallukkadai திறக்கப்படுவது உறுதி என பேசிய அண்ணாமலையின் பேச்சு விவசாயிகள் மத்தியில் உற்சாகத்தையும் நல்ல வரவேற்பையும் ஏற்படுத்தியுள்ளது. விவசாயிகளின் ஒட்டுமொத்த வாக்குகளை குறிவைத்து அண்ணாமலை போட்டிருக்கும் புது அஸ்திரம் பிஜேபிக்கு கை கொடுக்குமா? பிரதமர் மோடியின் ஒன்பது ஆண்டுகள் சாதனைகளை விளக்கும் வகையில் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் நடைபயண யாத்திரை நூறாவது நாளாக தனது சொந்த தொகுதியான அரவக்குறிச்சி தொகுதியில் நடைபெற்றது. சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்களின் உற்சாக வரவேற்புக்கு மத்தியில் சின்னதாராபுரம் நேரு நகரில் தொடங்கிய பாத யாத்திரை கடைவீதி மற்றும் பேருந்து நிலையம் வழியாக சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தாராபுரம் சாலையில் திறந்த வெளிவேனில் இருந்தவாறு சிறப்புரையாற்றி பேசுகையில், மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. மக்கள் மோடியின் நல்லாட்சி பக்கம் மாறி வருகின்றனர். தமிழகத்தில் மாற்றம் வேண்டும் என பிரதமர் மோடி விரும்புகிறார். ஊழல், குடும்ப ஆட்சி, தனிநபர் துதிபாடும் நிலை தமிழகத்தில் அகற்றப்பட வேண்டும். இருநூத்தி எண்பது நாட்கள் கடந்து செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து வருகிறார். அவரது தம்பி தலைமறைவாக இருக்கிறார். இதுவரை காவல்துறையால் அவரை பிடிக்க முடியவில்லை. பிட்பாக்கெட் அடித்தவரை கூட இருபத்தி நாலு மணி நேரத்தில் கண்டுபிடித்துவிடும் காவல்துறை இருநூத்தி எண்பது நாட்களுக்கு மேலாகியும் அமைச்சரின் தம்பியை கண்டுபிடிக்காமல் இருப்பது காவல்துறைக்கு பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளது. ஊழல்வாதிகளுக்கு காவல்துறையும் அரசும் ஒத்துழைக்கிறது என்றுதான் கூற முடியும். தமிழ்நாட்டை கடன்கார மாநிலமாக திமுக மாற்றிவிட்டது. பட்ஜெட்டில் எட்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கோடி கடன் உள்ளது என கூறியுள்ளனர். ஒரு ரேஷன் அட்டை மீது மூன்று லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் கடன் ஏற்படுத்தி உள்ளனர். ஒவ்வொரு குழந்தைகளும் எண்பத்தி ஆறு ஆண்டுகள் இந்த கடனை கட்டினால்தான் கடன் தீரும். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஐந்து லட்சமாக கோடியாக இருந்த கடன் தற்போது எட்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கோடியாக உயர்ந்துள்ளது என சுட்டிக்காட்டினார் அண்ணாமலை. மேலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழகத்தில் kallukkadai திறக்கப்படுவது உறுதி. திமுகவில் உள்ள முக்கிய அமைச்சர்களின் சாராய ஆலையிலிருந்து டாஸ்மார்க்கிற்கு நாற்பத்தி நாலு சதவீதம் கொள்முதல் செய்யப்படுகிறது. தமிழகத்தில் விரைவில் kallukkadai திறக்கப்படும். மூன்று ஆண்டுகளில் டாஸ்மாக் கடை மூடப்படும் என அண்ணாமலை பேசியது தொண்டர்கள் மத்தியில் பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் தமிழகத்தை கடன்கார மாநிலமாக மாற்றியிருக்கின்றார். நேற்று முந்தாநேற்று போட்ட பட்ஜெட்டை பார்த்திருப்பேன். எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கடன்.
ஒரு ரேஷன் அட்டையின் மீது மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன். ஏன்னா நம்ம குழந்தைங்க எப்படி கட்டி எப்ப கட்டி முடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கடனை நம்முடைய குழந்தைகள் கட்டுவதற்கு எண்பத்தி ஆறு ஆண்டுகள் வேண்டும். எண்பத்தி ஆறு ஆண்டுகள். உங்க குழந்தை குழந்தை வந்து குழந்தை குழந்தை வந்து பேரனுக்கு பேரன் வந்துடுமா? எண்பத்தி ஆறு ஆண்டுகள் வேண்டும். எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடிய இப்ப இருக்கிற நிலைப்படி கட்டுறக்கு. ஆளுங்கட்சிக்காரர்களுக்கு என்னங்க ஐயா, ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், அவன் கமிஷன் அடிக்கணும், அவன் கொள்ளையடிக்கணும், கடன் வாங்க, கடன் வாங்குவதுதான் கமிஷன் அடி. அதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மட்டுமே ஐந்து லட்சம் கோடியில கடன் இருந்ததை எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறார். ஒரு பக்கம் பாருங்க, எங்கே பார்த்தாலும் கூட சாராய கடன். நாற்பத்தி நான்காயிரம் கோடி டாஸ்மார்க்கில் இருந்து வரக்கூடிய அரசு வருமானம் மட்டுமே. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்திலும் சொல்றோம் ஐயா, இதை ஆணித்தரமாக சொல்கின்றோம், உறுதியாக சொல்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக கள்ளுக்கடைகளை திறக்கும் என்பதிலே உறுதியோடு இருக்கின்றோம். எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருப்பதற்கு ஒரு பத்து பனைமரம் சமங்கய்யா. ரெண்டு குழந்தை ஒரு வீட்டிலிருந்து அப்பா அம்மாவை பார்த்துக்குவாங்க எப்படி நம்புறீங்களோ, பத்து பனைமரம் இருந்தா அந்த வருமானம் அந்த பத்து பனைமரம் உங்களுக்கு கொடுத்துரும். இன்னைக்கு பனைமரம் போன்ற ஒரு தங்கத்தை முன்னால் வைத்துக் கொண்டு யாரோ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சாராய வியாபாரிகள் டி ஆர் பாலுவோ ஜெகத் ரட்சகனோ நடத்தக்கூடிய சாராய ஆலையிலிருந்து வரக்கூடிய சாராயத்தை வாங்குவதற்கு டாஸ்மாக் தேவைப்படுகிறது. நாற்பத்தி நான்கு சதவீத கொள்முதல் ஒரு டாஸ்மாக் ஐயா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாராய ஆலை நடத்தக்கூடிய சாராய ஆலையிலிருந்து வந்து கள்ளுக்கடையை திறந்தால் என்ன தப்பு? அதுவும் குறிப்பாக இந்த பகுதியில சொன்னாங்க, திமுக காரங்க மட்டும் கல்லு கட்டி வித்துக்கலாம்னு சொன்னாங்க. ஏதோ ஒரு லிட்டர் கல்லு நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்களானே, நூத்தி இருபது ரூபா. இருநூத்தி அறுபது நாட்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக மக்களுடைய வைப்பகத்திலே சம்பளம் போய் கொண்டிருந்தது. பத்து நாளைக்கு முன்னாடி தான் அமைச்சர் பதவியை வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் மூலமாக ஆட்சி பெயில் கிடைக்குமா? அவருடைய தம்பி இருநூத்தி எண்பது நாட்களாக அப்ஸ்காண்டிங். ஒரு சாதாரண பிக் பாக்கெட் நம்முடைய காவல்துறை இருபத்தி நாலு மணி நேரத்தில் பிடிச்சு வந்துருவாங்க. ஆனா இருநூத்தி எண்பது நாட்களாக ஒரு அமைச்சருடைய தம்பியை காவல்துறை பிடிக்கவில்லை என்றால் இது தமிழகத்தினுடைய காவல்துறைக்கு தலைகுனிவா இல்லது ஊழல்வாதிகளுக்கு காவல்துறை ஒத்துழைக்கிறதா, அரசாங்கம் ஒத்துழைக்கிறதா நான் சொல்ல விரும்பலை. ஐயா, இந்தியால அரசாங்கம் என்றால் கட்சிகள் என்றால் ஊழல். கட்சியும் ஜனநாயகத்தையும் ஊழலை பிடிக்க முடியாது. பாராளுமன்றத்திலே பணத்தை வைத்து குதிரை பேரம் செய்த நாடு. எந்த மந்திரியாக இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்க, முப்பத்தி அஞ்சு மந்திரியில பதினோரு மந்திரிகள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மந்திரி சிறையில் இருக்கார், ஒரு மந்திரி எந்த நேரமும் சிறைக்கு செல்லக்கூடும் என்று இருக்கின்றார். அடுத்த அஞ்சு மந்திரிக்கு எப்ப வேண்டுமானாலும் தீர்ப்பு வரும் என்று இருக்கின்றார்.
இந்தியாவில ஜனநாயகத்தையும் ஊழலையும் பிரிக்க முடியாது ஐயா. அதிலே மோடி என்கின்ற மனிதன் பத்தாண்டுகளாக நேர்மையான ஒரு ஆட்சியை நடத்த முடியும் என்று காட்டிக் கொண்டிருக்கின்றார். ஐயா, நல்ல தலைவனுக்கு இலக்கணம் அந்த தலைவன் மட்டும் நேர்மையாக இருக்கக்கூடாது, சுற்றி இருப்பவர்களும் நேர்மையாக வைத்திருக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், மோடியின் பக்கம் நின்று கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்திலே ஒரு தெளிந்த நீரோடையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பயணம் இருக்கிறது. ஒரு நேர்மையின் பக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கிறது. நம்முடைய அரசியல் எதிர்காலத்தை வைத்து மட்டும்தான் நம்முடைய சிந்தனை இருக்கு. இன்னைக்கு ஓட்டு வாங்குறதுக்கு என்ன சொல்லணும், அதை பத்தி எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி யோசிச்சது கிடையாது. இன்னும் பத்தாண்டுகள் கழித்து நாடு எப்படி இருக்க வேண்டும், அதற்கான திட்டங்கள் இன்னைக்கு வருங்க. இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து எப்படி தொழில் வளம் இருக்க வேண்டும், அதற்கான திட்டங்கள் இன்னைக்கு வரும். அப்படிப்பட்ட கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல பாராளுமன்றத்துல வெறும் இரண்டு எம்பிக்கள் இருந்த கட்சி இன்னைக்கு உலகத்தில் உள்ள ஜனநாயக நாட்டில் எல்லாம் மிகப்பெரிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு இரண்டாவது முறையாக தனி பெருமையான் பெரும்பான்மையோடு ஆட்சியில் இருக்கின்றோம். அனைவருக்கும் தெரியும் ஐயா, நானூறை தாண்டி மோடி அவர்கள் வருவது உறுதி, கட்டாயம், காலத்தினுடைய கட்டாயம்.